முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லாயிட்டே வரேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கர்மா அப்படிங்கிறது மூட நம்பிக்கையாக, குழந்தைகளுக்கு நம்ம கற்றுத் தரணுமா, அமெரிக்காவில் அதை பற்றி என்ன ஒரு சர்வே எடுத்திருக்காங்க, என்ன ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து திரு மகாவிஷ்ணு அவர்களோட அந்த பேச்சு, பள்ளியில் நடந்த அந்த பேச்சு பற்றியும் அவர்களோட கைது அந்த சம்பவத்தின் அடிப்படையில் அதிலிருந்து எடுத்த சில விஷயங்கள் தான் பேசியிருந்தேன். அதில் வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, இது மாதிரி அந்த விஷயத்துலேருந்து அந்த நோக்கத்தை பற்றி மட்டும் பேசியிருக்கீங்க, அவரோட அந்த பேச்சை பற்றியும் நீங்கள் பேசியிருக்கலாம், ஏன் ரெண்டுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த விஷயத்துக்குள்ளே முழுசாக உள்ளே போக விரும்பலை. ஏன்னா அந்த விஷயத்தை பற்றியே பேச விரும்பலை. ஆனால் கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சில சேனல்கள் வந்து அதை சித்தரிக்கும் போது என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா கர்மா அப்படிங்கிறது மூட நம்பிக்கை அப்படின்னா இந்து சமயமே ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்தம் என்னை பொறுத்தளவுக்கும். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புகிறோம் கர்மாவை, அது எப்படி ஒரே வார்த்தையில் ஈஸியாக நம்ம வந்து சொல்ல முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மூச்சுக்கு 300 தடவை முருகா முருகா அப்படின்னு சொல்லி பேசி வீடியோ போடுறோம், நாள் ஃபுல்லாக முருகனை பற்றி பேசுகிறோம், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறோம். அப்படிங்கும்போது இப்படி ஒரு விஷயம் வெளியே வந்து ஒருத்தங்க இல்லை 2-3 சேனல் வந்து ரொம்ப ஆணித்தரமாகவே சொல்லும்போது என்னால் வந்து சீரியஸாக சொல்கிறேங்க, ஏற்றுக்க முடியல. அந்த ஆதங்கத்தில் தான் அந்த வீடியோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த வீடியோவில் வந்து என்னோடய நோக்கம் வந்து கர்மாங்கிறது மூட நம்பிக்கையாக, குழந்தைங்களுக்கு கர்மாவை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லித்தரணுமா, இந்த 2 பாயிண்ட் மட்டும் பற்றி, அதாவது பற்றி மட்டும்தான் கிட்டத்தட்ட 90% நான் பேசியிருந்தேன். அதனால் மீதி இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் அது வந்து கான்செப்ட் வேறு எங்கேயோ டாபிக் டைவெர்ட் ஆகி வேறு எங்கேயோ போயிடும், அது நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி தான் விட்டுருந்தேன். அது திருப்பியும் வந்து இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நேற்று வீடியோ மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்கள், உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போது இன்றைக்கி வீடியோக்கு கண்டிப்பாக உங்ககிட்டேருந்து ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் முழு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி சூப்பரான வீடியோ. அதாவது எப்படின்னா, velmaaral பற்றி நம்ம நிறைய பார்க்குறோம். velmaaral பண்ணுற மிராக்கிள் வந்துட்டு என்ன சொல்கிறது, கண்ணா பின்னான்னு டெய்லி எனக்கு வந்துட்டுருக்கு. அது நம்ம நிறைய நான் ஸ்டாப் மிராக்கிள் அப்படிங்கிறது பஞ்சு பஞ்சாக நம்ம மிராக்கிள்ஸ் பார்த்துட்ருக்கோம், முருகர் செய்கிற அதிசயங்கள் பார்த்துட்ருக்கோம். ஆனால் velmaaral அப்படின்னு தெரியாத முருக பக்தர்கள் இன்னும் இருக்காங்க. தெரிஞ்சும் அதை பற்றி அதை வந்து ஸ்டார்ட் பண்ணாதவங்க இன்னும் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, சூப்பரான ஒரு வீடியோவாக இது இருக்கும். ஏன்னா இது velmaaral சம்மந்தப்படாதது. ஆனால் முருகர் எந்த அளவுக்கு போயிட்டு ஒரு பக்தர்கள்கிட்ட குட்டி குட்டியாக திருவிளையாடல் பண்ணுவார், ஆணித்தரமாக அதை புரிய வைப்பார் அப்படிங்கிறதுல வந்து இந்த வீடியோ வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கும். இதில் கிட்டத்தட்ட ஒரு 4 சம்பவங்கள் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் வந்து ஒரு இப்படி ஒன்று நச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லணும்.
அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கை இழக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அதிசயங்கள் நம்ம சேனல்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணிவிட்டு நம்ம இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் 4 சம்பவங்கள் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ லென்த்து கொஞ்சம் அதிகமாக போகலாம். ஆனால் தயவு செய்து உங்கள் டைம் வேஸ்ட்டுன்னு நினச்சிடாதீங்க. இதில் வந்து ஒரு வினாடி கூட உங்களுக்கு வேஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா இதில் போக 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 அது ஒரு இன்டென்ஸ் வந்து அதிகமாகிட்டே போகும். உண்மையாக சொல்கிறேன், இதெல்லாம் நம்ம காதார கேட்குறதுக்கு மிகப்பெரிய கொடுப்பினை வேணும். இது முருகப்பெருமான் நடத்தி நம்ம சேனல் வழியாக நம்ம எல்லாத்தையும் பார்க்க வைக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் நான் ஆணித்தரமாக நம்புகிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் சம்பவம் ஒரு சகோதரர் நமக்கு ஷேர் பண்ணி, இது பண்ணி ஒரு 2-3 மாதமே இருக்குங்க. நான் வந்து ஒரு அப்ரோப்ரியேட்டான கண்டென்ட்டில் போடணும் போடணுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் மிராக்கல் படிக்காமையே நான் அன்ரெடாகவே நிறைய மெசேஜ் வச்சுருக்கேன். அதனால் அதை எல்லோரும் வந்து கோச்சிக்காதீங்க, தயவுசெய்து வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து என்னோடய இது இன்பாக்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப போராடிட்டு இருக்கேன். ஆனாலும் மெசேஜ் நிற்காமல் வந்துகிட்டே இருக்குது. அதனால் ஒரே காரணம். அதனால் வந்து நான் படிக்காமல் விடவே மாட்டேன், கண்டிப்பாக படிப்பேன். நம்ம மிராக்கிள்ஸ் வந்து அந்த மிராக்கிள்ஸ் நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுவோம். Okay, back to the point. இப்போது இந்த சகோதரர் இவர் வந்து காலேஜ் இப்போ தான் காலேஜ் படிச்சுட்ருக்காரு. அதனால் இவர் வந்து நமக்கு தம்பி மாதிரி. இப்போது இவரோட bakthi எப்படின்னா, இவருக்கு கனவுல வந்து அழகாக முருகர் இந்த கோயில் இந்த கோயில் இந்த கோயில்னு காட்டுவார். இவரும் அடிக்கடி அறுபடை வீடு, அருணகிரிநாதர் கோயில், அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பார். கோயில்களுக்கு வந்து போயிட்டே இருப்பார். எனக்கு அங்கேருந்து ஃபோட்டோஸ் அனுப்புவார். என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, இவர் மேலே, இவருக்கு siddhar மேலே அலாதி பிரியம். எல்லா சித்தர்களும், போகர் மெயினாக, அருணகிரிநாதர், இப்போ அகத்தியர், எல்லாரும் வந்து கனவுல வருவாங்க. இவர்கிட்ட ஒரு கோயில் காட்டுவாங்க, இவர் போவார். இவருக்கு இப்போ போகரை பிடிக்கும் அப்படிங்கிறத விட போகருக்கு இவர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லணும், அகத்தியருக்கு இவர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு bakthi. அந்த பக்திக்கு கிடைச்ச பரிசுகள் நிறைய, அவருக்கு நிறைய மிராக்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதில் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த விஷயம். நீங்கள் இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்ருக்கிற இந்த ஒரு வெளிச்சம், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வெளிச்சம் ஒரு நாள் சாயந்தரம் 5:40 மணிக்கு இவர் ரூமில் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அது திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா இப்படி செவத்தில் வந்து ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. அப்போது அவருக்கு ஒன்றுமே புரியல, இந்த வெளிச்சம் எங்கேருந்து வருது அப்படின்னா அதுக்கு சோர்ஸே இல்லை. அப்படின்னா அது வந்து ஆப்போசிட்டில் வந்து ஜன்னல் இருக்குது, ஆனால் ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன் மறைச்சி பல மாதங்களாக அப்படியே தான் இருக்குது. அங்கே புதுசாக ஒரு சந்து வந்து அங்கே வந்து வெளிச்சம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வெளிச்சம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே மறைஞ்சு போயிடுது. இவருக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு அமிச்சார். அப்புறம் நானும் வந்து கொஞ்சம் சர்ச்லாம் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இது பார்க்கும்போது ஒரு டிவைன், ஒரு தெய்வீக தன்மையாக தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி நம்மளோட இந்து சமயத்தில் வந்து இந்த 6 அப்படிங்கிற ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய கோட்பாடுகள், தத்துவங்கள் இந்த 6 வச்சு இருக்குது அப்படிங்கிறது நான் அப்போது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன்.
அப்போது இது வந்து ஏதோ ஒரு குறிக்குது. ஏன்னா இந்த வெளிச்சம் வந்து ஜஸ்ட் லைக் that இல்லை, இது ஏதோ ஒரு ஜியாமெட்ரி பாக்ஸில் கிராஃபிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது வந்து ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வெளிச்சத்தை வந்து நம்ம சாதாரணமாக எடை போடக்கூடாது. இது ஏதோ ஒரு தெய்வீக சம்மந்தமானது தான். நீங்கள் அதுக்கு சோர்ஸ் மட்டும் இருக்கான்னு கண்டுபிடிங்கன்னா, இல்லைங்க்கா இது எங்கேயுமே எங்கேருந்துமே வரல, அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு மறையுது அப்படின்னு சொன்னார். எனக்கு என்னன்னு தெரியல, இது பார்க்கும்போது முருகர் அப்படின்னு நம்ம ஆறு அப்படின்னாலே முருகன் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் எனக்கு இந்த வெளிச்சம் பார்க்கும்போது ஏன்னு தெரியல, எனக்கு சிவபெருமான் தான் ஞாபகத்துக்கு வந்தார். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். சரி, எப்படி வந்து இது வந்து ஒரு தெய்வீக சம்மந்தமானது இந்த வெளிச்சம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 3 கதை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஒன்று நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான விடை அதில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இவருக்கு அடுத்த நாளும் 4:45 மணிக்கு அதே மாதிரி சிமிலராக அந்த வெளிச்சம் வந்திருக்கு. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ எனக்கு உடனே அனுப்பிச்சாரு ஃபோட்டோ, அக்கா இங்கே பாருங்கள் திரும்பி வந்திருக்கு அப்படின்ட்டு. அப்போ வந்து நான் சொன்னேன், அப்போ வந்து ஜன்னல்லேருந்து எங்கே ஏதோ ஒரு சின்ன ஹோல் வழியாக வந்திருக்கும் போல இருக்குப்பா அப்படின்னு. அப்போ சொன்னார், அக்கா இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, வெளியே சூரிய வெளிச்சமே இல்லை, அப்போ வந்து எப்படி வந்து சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரணுன்னா எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. சரி ஓகே, அப்போ வந்து இது நமக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம்ப்பா, அது நமக்கு இது புரியாது போல் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் 2 பேரும் பேசிகிட்டு இருந்தோம். இப்போது அடுத்த சம்பவத்துக்கு போகலாம். நான் சொன்ன மாதிரி போக போக இது வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போகும். இது நம்ம சகோதரியோட ஒருத்தங்களோட பூஜை அறையில் எடுத்த ஃபோட்டோ. இதில் டக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இந்த இடத்துல ஒரு வேல் இருக்கா, அதுக்கு பின்னாடி பாருங்கள் ஒரு முருகர் சிலை இருக்குது. முருகர் சிலை நல்லா நெத்தியில் குங்குமம் சந்தனம் பட்டையிட்டு இருக்காரு, பூ இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கண்ணாடி இருக்குது. இந்த <clears throat> ஃபோட்டோ எடுக்கும்போது சகோதரிக்கு நல்லா அங்கே ஒரு விஷயம் பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி இருக்கிற அந்த முருகர் சிலையோட அந்த ஃபேஸ், அந்த அவரோட முகம் அப்படியே அந்த கண்ணாடியில் தெரிஞ்சிருக்கு. அதனால் இவங்க உடனே பரபரப்பாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இந்த ஆங்கிளில் உங்களுக்கு பார்த்தா அது தெரியுமான்னு தெரியல. இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஏன்னா சில சமயம் முத முறை முருகப்பெருமான ஒருத்தங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். அவங்க அதை பளிச்சுன்னு அதை உணர்வாங்க, அதை உணர வைப்பார் அவர். ஆக்சுவலாக இது எனக்கும் நடந்திருக்கு. இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கும் தெரியுதான்னு பாருங்கள். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் நானும் சகோதரியும் பார்த்த அந்த முகம் அப்படியே உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல. அந்த முகம், அவர் வச்சிருக்கிற அந்த பட்டை, வேல், கிரீடம், அந்த கண்ணு ரெண்டு எல்லாமே அப்படியே தெரியுது. இது முருகப்பெருமான் புண்ணியத்தில் உங்களுக்கும் அது ஃபீல் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இது எடிட்டிங் டூல் வழியாக அந்த க்ராப் பண்ணி போட்டு ஜூம் பண்ணி அது இதுன்னு பண்ணும்போது இது எந்த அளவுக்கு உங்களோட ஒவ்வொருத்தர் ஃபோன்லேயும் தெரியும்னு தெரியல. தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இது சகோதரி வந்து நேரில் பார்த்து உணர்ந்திருக்காங்க. அதனால் 100% அந்த ஃபீலிங் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளை அதில் ஒரு பாதி கிடைச்சாலே நமக்கும் அந்த புண்ணியத்தில் கொஞ்சம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அவங்களுக்கு பளிச்சுன்னு கண்ணாடி வழியாக காட்சி கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போது அடுத்த சம்பவத்துக்கு போகலாம். இப்போது இது என்ன அப்படின்னா, இது எகைன் வெளிச்சம் சம்மந்தப்பட்டது. இது பயங்கரமான ஒரு இந்த சஸ்பென்ஸ் கதை மாதிரி போகும். இது சகோதரி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னென்னா, அவங்க விடிய காலையில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. சரியாக 3:54 மணிக்கு ஒரு மூஞ்சுரு வந்து அவங்க காலை வந்து ஜஸ்ட் ஒரு கடிச்சிருக்கு லைட்டாக. செய்யும், நம்ம வீட்டில் நம்ம பார்த்துருப்போம் இது மாதிரி செய்யும். உடனே அவங்க பயந்து அலறி எந்திரிச்சிருக்காங்க. லைட்டு போட்டு பார்த்துருக்காங்க. அப்போ வந்து மூஞ்சுரு அங்கே இருந்திருக்கு. அப்போ வந்து பெட்டு மேலேயே அது விளையாடிட்டு இருந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு டக்குன்னு அந்த தூக்கத்தில் இப்போ நடந்தால் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, திரும்பியும் அதை வந்து துரத்தி விட்டுட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பெட்லேருந்து துரத்தி விட்டுட்டு மறுபடியும் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்திருக்காங்க. இப்போது கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ஆயிடுச்சு இதெல்லாம் நடந்து. அப்போ தான் சரியாக எக்ஸாக்ட்லி 4 மணிக்கு ஜன்னலில் வந்து ஒரு வெளிச்சத்தை பார்க்குறாங்க. ஆல்ரெடி மூஞ்சிருக்கு அடித்து ஒரு மாதிரி அதிர்ச்சியில் இருந்தவங்களுக்கு இந்த வெளிச்சத்தை பார்த்தோன்னே செம்ம ஷாக் ஆயிடுச்சு. ஓகே, வெளியே யாரோ இருக்காங்க, வெளியே யாரோ வந்து இந்த மொபைல் டார்ச்சோ டார்ச் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க, திருடங்களாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பதறி போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. உடனே போயிட்டு வெளியே யாராவது இருக்காங்களான்னு பார்த்துருக்காங்க. அங்கே யாருமே இல்லை. திரும்பி வந்தால் அந்த வெளிச்சம் இருக்குது. அதனால் இவங்களுக்கு இது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியலையேன்னு அவசரமாக அந்த ஃபோட்டோ வந்து எடுத்திருக்காங்க. எடுத்து சில வினாடிகள்லேயே அந்த வெளிச்சம் வந்து மறைஞ்சு போயிடுச்சு. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த மூஞ்சுரு வரத்துக்கும் வாய்ப்பே கிடையாது எங்கள் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா பக்கம் நாங்கள் நெட் அடிச்சிருக்கோம். மூஞ்சுரு வந்தது எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இந்த வெளிச்சம் வந்தது அதை விட அதிர்ச்சியாக இருந்தது. இந்த வெளிச்சத்தை பார்க்கறதுக்கு தான் அந்த மூஞ்சுரு வந்து அப்போ என்னை கடிச்சுதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சகோதரி இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. எனக்கு இருந்துட்டு இது வந்து நீங்கள் கும்பிட்ற கடவுளோட ஏதோ ஒரு இதாக இருக்கலாம், அதனால வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து முருகரை கும்பிடுவாங்க, சாய்பாபாவை கும்பிடுவாங்க. எனக்கு இது மாதிரி ஜன்னலில் வெளிச்சப்புள்ளி வந்த அனுபவம் இருக்குது. இன்னொன்று இது பார்த்திங்கன்னா ஒரு ஜோதி வடிவில் இருக்குது இந்த வெளிச்சம். அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சோர்ஸே இல்லாமல் ஒரு வெளிச்சம் ஜோதி வடிவில் வருதுன்னா இது வந்து ஏதோ ஒரு கடவுளோட வேலையாக இருக்கலாம் சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். இவங்க எங்கூட மெசேஜ் பண்ணி முடிச்சுட்டு நேராக பூஜை அறையில் போய், முருகா இது உன்னோட வேலையா, எனக்கு வந்து இந்த மாதிரி நீ தான் காட்சி கொடுத்துருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கேட்டுட்டு வந்து அப்படியே அதை பற்றியே நினச்சிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே யூடியூப்லேருந்து ஒரு ஷார்ட்ஸ் வருது. அந்த வெரி ஃபஸ்ட் திங்காக அந்த ஷார்ட்ஸ் வந்து ஒரு முருகரோட மெசேஜ். அது என்னன்னு இப்போ படிக்கிற பாருங்கள்.
முயற்சிகளும் சோம்பலை விட்டு நீ சிரத்தையாக என்னை வழிபட உன்னை வருத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களும் நீ என் மீது கொண்டுள்ள அளவற்ற பக்தியை காண்பிக்கிறது. இன்று உன் வேண்டுதலுக்கு நான் ஏதாவது ரூபத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டுள்ளாய். நிச்சயம் பதில் தருவேன். நல்ல எண்ணமாக, எழுத்தாக, வார்த்தை ஒளியாக, வடிவமாக உன் முன் வருவேன். நீ மகிழ்வுடன் தீபம் ஏற்று உன் மனக்கவலைகளை விடு அப்படிங்கிற மாதிரி அந்த மெசேஜ் இருந்திருக்கு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அவர் பதில் சொல்லியிருக்காரு. இது எப்படின்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் சில சமயம் இந்த மெசேஜ். நான் இன்னைக்கு கூட ஒருத்தங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணேன், இந்த மாதிரி யூடியூப் மெசேஜை வச்சு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி மெசேஜ் வந்து நீங்கள் 2 தடவை பார்த்து நீங்கள் லைக் பண்ணிங்கனாலோ இல்லை அதை படிச்சிங்க ஒரு 10 செகண்ட் அதில் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலோ திரும்ப திரும்ப அந்த மாதிரி மெசேஜ் வந்து காட்டுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு தான் வருதுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்கன்னு ஒரு சகோதரர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பர்ஃபெக்டான ஒரு டைமிங்கில் ஒரு மெசேஜ் வருது, கிளியர் கட்டாக உங்களுக்கு அந்த டைமிங்கில் உங்களோட சம்மந்தப்பட்டதாக வருது அப்படின்னா அதை மட்டும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம். சகோதரி வந்து முருகப்பெருமான் கிட்ட நீ தான் வந்தையா அப்படின்னு கேட்டதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இன்றைக்கி நான் வந்து ஏதோ ஒரு வடிவமாக உன் ரூபத்தில் வருவேன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காரு. இது வந்து கண்டிப்பாக இவங்களுக்கான மெசேஜ். ஏன்னா லட்சக்கணக்கான murugan மெசேஜ் இருக்குது. அதில் வந்து இதை பிக் பண்ணி எப்படி சகோதரிக்கு ஒரு இது வரணும் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோல் இல்லை. இதுதான் நேற்று நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி சயின்ஸ்னால் ப்ரூவ் ஆகாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக ஜோதி வடிவமாக ஒரு கடவுள் நமக்கு காட்சி தந்தால் அது மிகப்பெரிய கொடுப்பினைங்க. இதனால தான் சொன்னேன், அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த அந்த மிராக்களும் அந்த வந்து அந்த ஒரு கடவுள் இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம், பார்க்குறோம், அந்த இடத்துல ஒரு உருவம் இருக்க மாதிரி தெரியுது, மயில் மாதிரி தெரியுது, சேவல் மாதிரி தெரியுது, அது எல்லாம் ஓகே. அது ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயம் நமக்கு அந்த மாதிரி மாறி தெரியுது. ஆனால் இது மாதிரி எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாமல் ஒரு வெளிச்சமாக தானாக தோன்றி வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயம், ஒரு வரம். அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். இதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதுன்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா, இது நமக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை இருக்குது. அடுத்த சம்பவத்தை பார்க்கலாம், அதில் நீங்கள் இன்னும் ஷாக் ஆகிடுவீங்க. ஓகே, இந்த வீடியோவில் நான் velmaaralே இல்லை அப்படின்னு சொன்னால முன்னாடி, பட் இது velmaaral சம்மந்தப்பட்டு தான். சகோதரி velmaaral பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. முருகன்கிட்ட நம்ம எல்லாரும் வைக்கிற மாதிரியே தான் அவங்களும், முருகா எனக்கு காட்சி கொடுக்க மாட்டியா, முருகா எங்கள் ஏதோ ஒரு வடிவத்தில் எனக்கு வந்து நீ எனக்கு வந்து உணர்த்த மாட்டையா, மயில் சேவல் இப்படி என்னென்னமோ விஷயம் இருக்குது, வேல் உருவமெல்லாம் தெரியுது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நீ எனக்கு காட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி வந்து வேண்டியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே டெய்லி வேண்டுறது. அப்போது நீங்கள் என்ன வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வேலா, மயிலா, சேவலா, இல்லை வந்து என்ன வரும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அதுக்குள்ளே நான் வந்து சொல்கிறேன். முருகப்பெருமான் வந்து அவரே வந்து காட்சி தர்றதுக்கு முடிவு பண்ணி இப்போ பாருங்கள் எப்படி காட்சி கொடுத்துருக்காருன்னு.
இது மட்டும் இல்லை விஷயம் இன்னும் இருக்குது. இது பார்க்கும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து ஒரு கையில் வேலோட அப்படியே நிற்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம சிலைகள் வந்து நிறையா அது மாதிரி பார்த்துருக்கோம். வீட்டில் இருக்கிற சிலை அப்படியே அந்த தலை, அந்த வேல், அந்த தண்டம் எல்லாமே அப்படியே எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஒரு வீடியோ நான் இது சம்மந்தமாகவே ப்ளே பண்ணுவேன் இதே சம்பவத்தில். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த சந்தேகமே வராது. ஏன்னா எனக்கு வந்து அந்த வீடியோ இன்றைக்கி தான் ஆக்சுவலி கிடச்சிது. ஆனால் இந்த பிக்சரை வந்து சகோதரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் முன்னாடியே ஷேர் பண்ணிட்டாங்க. அப்போவே எனக்கு பார்த்தோன்னே சொல்லிட்டேன், இது முருகப்பெருமான் தான், இதில் டவுட்டே இல்லை. ஏன்னா ஊதுபத்தி வழியாக என்னென்னவோ வருது, முருகப்பெருமானே வந்தது இப்போ தான் நான் பார்க்குறேன், கண்டிப்பாக இது முருகன் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்றைக்கி அவங்க வீடியோ போட்டாங்க, எனக்கு வீடியோ ஷேர் பண்ணாங்க. அதை பார்த்து செம்ம ஷாக் ஆகிட்டேன். என்னென்னா சகோதரி இதே இந்த ஊதுபத்தியவே வந்து வீடியோவாக எடுத்திருக்காங்க. வீடியோவாக எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க இன்றைக்கி தான் அதை திரும்பியும் போட்டு பார்த்துருக்காங்க. அதில் என்ன ஒரு விஷயம் கேட்குதுன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு நாதஸ்வரம், அந்த மேளம் மத்தளம் மாதிரி சவுண்டு, மணி ஓசை உங்களுக்கு கேட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை வந்து நீங்கள் உங்களுக்கு அது கேட்கல அப்படின்னா திருப்பியும் வந்து நீங்கள் ரிவர்ஸில் போயிட்டு ஒரு தடவை கேட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த சவுண்டு வந்து அவங்க வீடியோ எடுக்கும்போது வீட்டில் எடுத்தது எங்கேயுமே அந்த சவுண்டு வரலையாம். ஆனால் வீடியோ இன்றைக்கி ப்ளே பண்ணி பார்க்கும்போது அந்த சவுண்டு அவங்களுக்கு கேட்டிருக்கு பேக்ரவுண்டில். இது அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து எனக்கு அனுப்பிச்சிட்டு, இங்கே பாருங்கள் எப்படி வீடியோவில் வந்து வீட்டில் வந்து எப்படி மேலே மத்தளம் சவுண்ட்லாம் கேட்கும், மணி ஓசையெல்லாம் எப்படி கேட்கும், வீட்டில் வந்து எதுவுமே கேட்கலைங்க அன்றைக்கி நான் எடுக்கும்போது. ஆனால் இப்போ வந்து எனக்கு இந்த சவுண்ட்லாம் கேட்குது அப்படின்னாங்க. நான் கேட்டேன், இல்லை ஒருவேளை டிவியில் ஏதாவது ப்ரோக்ராம் மாதிரி அந்த மாதிரி கோயில் சம்மந்தமாக ஏதாவது ஓடிட்டு இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ சொன்னாங்க, அவங்க எங்கள் வீட்டில் வந்து டிவி ரிப்பேருங்க, டிவி இப்போ ஓடுறதே இல்லை அப்படின்னாங்க. எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. கண்டிப்பாக இது ஷோராக அன்றைக்கி வந்து அவ்வளோ காமாக தான் இருந்தது. அந்த வீட்டில் வந்து சவுண்ட் எதுவும் வரல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையாகவே கேட்டு எனக்கும் ரொம்ப ஷாக்காக இருந்ததுங்க. இது முருகரோட ஒரு பிளெஸ்ஸிங் தான் அப்படின்னு சொல்லணும். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, முருகர் வந்து திரும்பியும் இதில் உணர்த்தியிருக்காரு, வந்தது நான் தான், நீ பார்க்குறது வந்து என்னோட உருவம் தான் அப்படின்னு அவர் திரும்பி உணர்த்தி இருக்கிறது எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது. இந்த மாதிரியெல்லாம் கூட நடக்குமா அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ நாம் இன்றைக்கி பார்த்ததெல்லாம். நிஜமாவே வந்து அவர் காட்சி தரணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா அவர் காட்சி தர்றது மட்டும் இல்லாமல் அதை உணர்த்துறதுக்காக வேற ஒரு சில விஷயங்களையும் அவர் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி சகோதரிக்கு அந்த யூடியூப் மெசேஜ் வழியாக வந்ததும் சரி, இப்போ இவங்களுக்கு இந்த மேலே மத்தள சவுண்டு வழியாக இது வந்து வந்தது நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே அந்த முருகப்பெருமான் அப்படியே தரையில் அந்த அப்படியே காட்சி கொடுக்கறதும், அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஊதுபத்தி குச்சியும், அந்த மேலே மத்தள மணி நாதஸ்வர சவுண்டு ஒன்றெலாம் கேட்கும்போது நிஜமாவே ஒரு கோயில் இருக்கிற ஃபீல் வருதுங்க. நேரடியாக நம்ம முருகப்பெருமான் இப்போ அருணகிரிநாதருக்கெல்லாம் முன்னாடி கண் முன்னாடி தோன்றுவார் தெரியுங்களா? அந்த நாள் நம்ம மூவிஸ் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த ஒரு ஃபீலிங் ஆக்சுவலி வந்தது எனக்கு இந்த அதிசயத்தை கேட்கும்போது. அந்த உண்மையாகவே இந்த ஷாக்லேருந்து நான் இன்னும் வெளியே வரவே இல்லை அப்படின்னு சொல்லணும். உண்மையாக மிகப்பெரிய ஷாக். இப்படியெல்லாம் அவர் பண்ணுவாரா, இந்த அளவுக்கு வந்து ஒரு உணர வைப்பாரா அப்படிங்கிறது உண்மையாக ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கலியுக கடவுள் நம்மளுடைய கந்தன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நமக்கு இவ்வளோ தூரம் இறங்கி வந்து ஒரு பக்தனுக்கு காட்டுறாரு, இதை நம்மளையெல்லாம் கேட்க வைக்கிறாரு, பார்க்க வைக்கிறாரு அப்படின்னா இதுக்கு அவரோட அருளாசி மட்டும்தான் காரணம். நிஜமாவே வந்து இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி முருகரோட காட்சி இன்னும் சிலதெல்லாம் வந்து வெயிட் பண்ணிருக்கு. அடுத்த வாரம் நான் போட போகிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.